பாபாவின் நினைவோடு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஈஸ்வரிய வழி, தெய்வீக வழி மற்றும் மனித வழியில் உள்ள முக்கிய வேறுபாடு என்னன்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், ஈஸ்வரிய வழியின் மூலம் குழந்தைங்களாகிய நம்ம வந்து தங்களுடைய வீட்டிற்கு செல்றோங்கிறாங்க பாபா. பிறகு புது உலகத்துல உயர்ந்த பதவி அடையிறீங்க. தெய்வீக வழியின் மூலம் நீங்கள் சதா சுகமானவராக இருக்கிறீங்கங்கிறாங்க. ஏன்னா அதுவும் கூட தந்தையின் மூலமா இந்த நேரத்துல அடைந்த வழியா இருக்குது. இருப்பினும் கீழே இறங்கி தான் வர்றீங்க. மனித வழி துக்கமானவர்களாக ஆக்குது. ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதற்காக முதன் முதல்ல படிப்பு கற்பிக்கும் தந்தையின் மீது முழு நம்பிக்கை இருக்கணும்னு பாபா ஈஸ்வரிய வழி தெய்வீக வழி பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், குழந்தைங்களாகிய நாமும் பாபாவும் ஏன் சப்தத்தில் வருகிறோம்னு பாபா கூறும் விளக்கம் என்ன? பதில், நான் என்பது ஆத்மா. ஆத்மா சாந்த ஸ்வரூபமானது. பிறகு எப்பொழுது கர்மேந்திரியங்கள் கிடைக்குதோ அப்பொழுது சப்தங் சப்தங்களில் வந்துடுதுங்கிறாங்க பாபா. பரமபிதா பரமாத்மா நிராகாரராக இருக்கிறாரு. சப்தத்தில் வர்றதுக்கு அவருக்கும் ரதம் தேவைப்படுது. ஆத்மாக்களாகிய நாமளும் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவங்க தான். இங்கே வரும்போது சப்தத்தில் வந்துடுறோங்கிறாங்க பாபா. நான் நான் உங்களுக்கு ஞானம் கொடுப்பதற்காக சப்தத்தில் வருகிறேன் என்று தந்தையும் சொல்கிறாரு. பாபாவும் சப்தத்தில் வர்றாங்க, நம்மளும் சப்தத்தில் இந்த உலகத்துக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி பாபா விளக்கியிருக்காங்க. மிகப்பெரிய நதி என பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? இவர் பிரம்ம பாபாவும் தாய்ன்னு சொல்லப்படுறாரு. அனைத்தையும் விட மிகப்பெரிய நதி பிரம்மபுத்திரா நதின்னு சொல்கிறாங்க பாபா. ஆக இவர்தான் அனைவரையும் விட மிகப்பெரிய நதியாக இருக்காரு. இங்கே தண்ணீருக்கான விஷயம்லாம் கிடையாது. இவர் மகாநதி, அதாவது அனைவரையும் விட மிகப்பெரிய ஞான நதின்னு சொல்லி பாபா பிரம்ம பாபாவை சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எல்லைக்குட்பட்ட நாடகம், எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தின் கால அளவு பற்றி பாபா கூறுவது என்ன? பதில், இதற்கு சிருஷ்டி சக்கரம், அதாவது நாடகம்னு சொல்லப்படுது. இது சுற்றி கொண்டே இருக்குதுங்கிறாங்க பாபா. இந்த எல்லை எல்லைக்குட்பட்ட நாடகம் ரெண்டு மணி நேரம் நடைபெறும். இதன் படச்சுருள் ஐந்தாயிரம் ஆண்டுகள் ஆகும். எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தை சொல்கிறாங்க. கடந்து செல்லும் ஒவ்வொரு நேரமும் ஐந்தாயிரம் ஆடு ஆண்டுகளில் குறைந்து கொண்டே செல்லுது அப்படின்னு பாபா ரெண்டு நாடகத்தினுடைய படச்சுருளும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த அனைத்து விஷயங்களையும் நல்ல முறையில் புத்தியில் தாரணை செய்து மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும்னு பாபா கேட்குறாங்க. பதில், நம்ம தான் தேவி தேவதைகளாக இருந்தோம். பிறகு நடிப்பை நடித்து ஆண்டுகள் கடந்து கடந்து இப்பொழுது எவ்வளவு ஆண்டுகளை கடந்து வந்துட்டோம். சிறிது சிறிதாக சுகம் குறைந்து கொண்டே செல்லுது. ஒவ்வொரு பொருளும் சதோ பிரதானம், சதோ ரஜோ தமோவாக ஆகுது. அவசியம் பழையதாக ஆகுது. இது எல்லையற்ற விஷயமா இருக்குது.
இந்த அனைத்து விஷயங்களும் நம்ம முறை நல்ல முறையில் தாரணை செஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதை பற்றி புரிய வைப்பது எளிதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், சக்கரத்தை பற்றி புரிய வைப்பது அனைத்தையும் விட மிக எளிதானது அப்படிங்கிறாங்க. சக்கரம் மற்றும் மரம் இரண்டும் முக்கியமான சித்திரங்களாக இருக்குது. கல்ப விருட்சம்னு பெயரும் இருக்குது அப்படின்னு பாபா சக்கரத்தை பற்றி புரிய வைப்பது எளிதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் அனைத்து செல்வங்களையும் இழந்தவர்கள் என பாபா கூறுவது என்ன? பதில், எல்லையற்ற தந்தை எவ்வளோ தூர தேசத்திலிருந்து வர்றாரு. மனிதர்கள் சம்பாதிப்பதற்காக வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. அதிக செல்வம் சேர்த்த பின்பு திரும்பி வர்றாங்க. தந்தையும் சொல்கிறாரு, நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு பல பொக்கிஷங்களை எடுத்து வந்திருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அதிக செல்வங்களை நான் கொடுத்திருந்தேன் அப்படின்னு பாபா அனைத்து செல்வங்களையும் இழந்தவர்கள் நம்ம தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பேராசையின்றி வயிறு நிறையாதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? தேக அபிமானத்தினால தான் நம்ம மாயிடம் தோல்வி அடைந்தோங்கிறாங்க பாபா. பேராசைப்பட்டீங்க, லஞ்சம் வாங்கினீங்க, வேறு வழி இல்லைங்கிற நிலை என்பது வேறு. பேராசையின்றி வயிறு நிறையாது அப்படிங்கிறத பாபாவும் தெரிஞ்சிருக்கிறாரு. பரவாயில்லை, பலே சாப்பிடுங்கங்கிறாங்க பாபா. ஆனால் எதிலும் மாட்டிக்கொண்டு விடாதீங்க, பிறகு உங்களுக்கு தான் துக்கம் ஏற்படும். பைசா கிடைத்தால் குஷியாக சாப்பிடுவாங்க, போலீஸிடம் மாட்டிக்கொண்டால் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட காரியம் செய்தீர்கள்னு அதற்கு செய்தீர்கள், அதற்கு தான் பொறுப்பாளி கிடையாதுங்கிறாங்க பாபா. பாவம் செய்கின்றனர் எனில் சிறைக்கு செல்கிறாங்க, அங்கே சிறை போன்றவையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, மாயாவை வெல்லக்கூடிய மந்திரம் எதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், கீதையிலும் மண் மனோபவன்னு எழுதப்பட்டிருக்கு. இதை தான் மகா மந்திரம், வசீகர மந்திரம்னு சொல்கிறோம். அதாவது மாயாவை வெல்லக்கூடிய மந்திரமாக இருக்குது. மாயாவை மாயாவை வெல்பவர்கள் உலகை வென்றவர்கள் அப்படின்னு பாபா மாயாவை வெல்லக்கூடிய மந்திரம் மண் மனோபவன்னு சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட்டு, இந்த கலியுகத்தை பாபா எந்தெந்த பெயர்களில் குறிப்பிடுகின்றார்? இந்த கலியுகத்தை நரகம்னு சொல்லலாங்கிறாங்க பாபா, அல்லது விஷ வைதர்ணிய ந நதின்னு சொல்லலாம், அல்லது பழைய சீச்சி உலகம் என்று கூறினாலும் சரிதான் அப்படின்னு பாபா இதை நரகம்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதில் வீழ்ந்து கிடந்த நம்மை யாராக ஆக்கியிருப்பதாக பாபா சொல்லியிருப்பதென்ன? பதில், விஷம் நிறைந்த புழுவை குளவியானது பூம் பூம்னு ரீங்காரமிட்டு தனக்கு சமமாக ஆக்குது. நம்மளும் அசுத்தத்தில் தான் விழுந்து கிடந்தோங்கிறாங்க பாபா. நான் வந்து பூம் பூம்னு சொல்லி உங்களை புழுவிலிருந்து, அதாவது சூத்திரனிலிருந்து பிராமணராக ஆக்கியிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் இரட்டை கிரீடதாரியாக ஆகிறீர்கள் எனில் எவ்வளவு குஷி இருக்கணும், முயற்சியும் முழுமையாக செய்யணும்னு சொல்லி பாபா உதாரணம் கொடுத்து சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, பாபா யாரை உதாரணம் கொடுத்து சத்யுகத்திற்கு அவர் வந்துவிட முடியாது, மீண்டும் இந்து தர்மத்தில் தான் வருவார்னு சொல்லி சொல்லியிருப்பது என்ன? பதில், ஆரம்பத்தில் இந்து மகா சபையின் தலைவர் வந்திருந்தாராம். நாம் விகாரிகளாக அசுரர்களாக இருக்கிறோம், பிறகு தங்களை தேவதை என்று எப்படி சொல்ல முடியும்னு அவர் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு மூத்த சகோதரர்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த தலைவர்கிட்ட, நல்லது வாருங்கள், தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை மீண்டும் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறோம். நாங்கள் நாம் உங்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்கி விடுவோம், இதை கேட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அவர், மூத்த சகோதரரே, நேரம் எங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நேரம் இல்லையெனில் பிறகு எப்படி தேவதையாக ஆக முடியும்? இது படிப்பு இல்லையா? பாவம், அவரது அதிர்ஷ்டத்தில் இல்லை, இறந்து விட்டார். இவர் பிரஜையாக வருவார் என்பதும் கிடையாது. அவர் தானாகவே வந்தார். இங்கு தூய்மையான ஞானம் கிடைக்கிறது என்று கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் சத்யுகத்திற்கு அவர் வந்துவிட முடியாது. மீண்டும் இந்து தர்மத்தில் தான் அதே மாதிரி ம சபையின் தலைவராக வருவார் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உண்மையான சர்ஜனிடம் எதையும் மறைக்கக்கூடாது என பாபா கூறும் விளக்கம் என்ன? பதில், மாயை மிகவும் பிரபலமாக இருக்குது. ஏதாவது தவறுகளை செய்வித்து கொண்டு தான் இருக்குது. ஏதாவது தவறான தலைகீழான பாவங்கள் ஏற்பட்டுடுச்சுன்னா தந்தையிடம் உண்மையான உள்ளத்தோட சொல்லணும். ராவணனின் உலகில் பாவம் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. நம்ம ஜென்ம ஜென்மங்களா பாவிகளா இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. உண்மையில நாம் ஜென்ம ஜென்மங்களாக பாவிகளாக தான் இருந்திருக்கிறோம். பல பிறவிகளின் பாவங்களை வர்ணிக்க முடியாது. இந்த பிறவிக்கானதை கண்டிப்பாக வர்ணிக்க முடியும். அதை சொல்றதன் மூலம் லேசானவர்களாக ஆகிடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. மருத்துவர் சர்ஜன் முன்னாடி உண்மையை சொல்றது, இன்னாரே அடித்தேன், திருடினேன், இதை கூறுவதற்காக வெக்கம் ஏற்படுவதெல்லாம் கிடையாது. விகார விஷயங்கள் கூறுவதற்கு தான் வெக்கம் ஏற்படுது. மருத்துவரிடத்தில் வெக்கப்பட்டால் பிறகு வியாதிகள் எப்படி நீங்கும்னு பாபா கேட்குறாங்க. பிறகு உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருக்கும். தந்தையை நினைவு செய்ய முடியாது. உண்மையை கூறும் பொழுது நினைவு செய்ய முடியும். மருத்துவராகிய நான் உங்களுக்கு எவ்வளோ மருந்துகளை கொடுக்கிறேங்கிறாங்க பாபா. உங்களது உடல் சதா ஆரோக்கியமானதாக இருக்கும். மருத்துவரிடம் சொல்றதன் மூலமாக லேசானவர்களாகவும் ஆயிடுவீங்க அப்படின்னு பாபா எதையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு புரிய வச்சிருக்காங்க. நாம் நமக்கு நாமே எதை வைத்து கொள்ள வேண்டும் என பாபா கூறுவது என்ன? ஆத்மாவின் சிம்மாசனம் இதுன்னு தந்தை சொல்றாரு. நெற்றியை சொல்றாங்க பாபா. இங்குதான் அழகாகவும் இருக்குது. திலகமும் நெற்றியில தான் வைக்கிறீங்க இல்லையா? உண்மையில திலகம் பிந்துவாக வைத்து கொள்கி கொள்கிறாங்க. இப்பொழுது நீங்கள் தனக்குத்தானே திலகம் வச்சு கொள்ளணும் அப்படின்னு பாபா ஆத்மாவோட சிம்மாசனத்தை பத்தி சொல்லியிருக்காங்க.
யாருக்கு போதை அதிகரிக்கும் அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பதில், சிலர் பத்து நிமிடம் சார்ட் எழுதுறாங்களாம், சிலர் பதினைந்து நிமிடம் எழுதுறாங்க. யாருடைய சார்ட் நன்றாக இருக்குதோ அவர்களுக்கு போதை அதிகரித்து கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. நான் உங்களை இவ்வளோ நேரம் நினைவு செய்தேன், பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக யாருமே இந்த மாதிரி எழுத முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. புத்தி இங்கு இங் இங்கும் அங்கும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய புகழ் அதிகமாக இருக்குதுன்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பதில், லக்ஷ்மி நாராயணனை ஒரு பொழுதும் தாய் தந்தைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆதிதேவன் ஆதிதேவியை ஜெகத்பிதா ஜெகத் மா ஜெகதம்பான்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணனை இல்லைங்கிறாங்க பாபா. அவங்க சொர்க்கத்திற்கு எஜமானர்கள். ஜெகதாம்பிடம்தான் பல ஆசைகளை வைத்து கொண்டு பக்தர்கள் போகிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. லக்ஷ்மியிடம் செல்வத்திற்காக மட்டும்தான் செல்கிறாங்க, தவிர வேறு எதுக்காகவும் அங்கே போகிறதில்ல. ஆக உயர்ந்தவர் யாருன்னு பாபா கேட்குறாங்க. அம்பாவிடம் இருந்து என்ன கிடைக்குது, லக்ஷ்மியிடம் இருந்து என்ன கிடைக்கிறது என்பது யாருக்குமே தெரியாது. லக்ஷ்மியிடம் செல்வத்தை மட்டும்தான் கேட்குறாங்க. ஆனால் அம்பாவிடம் உங்களுக்கு அனைத்துமே கிடைக்குது, அம்பாவின் புகழ் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி பாபா ஜெகத் ஜெகதாம்பா பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் மாயையினுடைய கொந்தளிப்பில் வர முடியாது அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தை மங்களகரமான யுகம்னு சொல்லப்படுது. இந்த யுகத்தில் சதா நான் கல்யாணக்காரி ஆத்மா முதலில் சுயத்திற்கு நன்மை செய்கிறது, பிறகு அனைவருக்கும் நன்மை செய்வதே என்னுடைய கடமையாகும் என்ற இந்த சோமானங்கள் சதா நினைவில் நமக்கு இருக்கணுங்கிறாங்க பாபா. மனித ஆத்மாக்கள் என்ன, நாம் இயற்கைக்கும் நன்மை செய்கிறவங்க. ஆகையினால இயற்கையை வென்றவர்கள் மாயை வென்றவர்கள்னு அழைக்கப்படுறோம். எப்பொழுது ஆத்ம புருஷர் இயற்கையை வென்றவராக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது இயற்கை கூட சுகம் தரக்கூடியதாக ஆகிடுது. அவர்கள் இயற்கை மற்றும் மாயினுடைய கொந்தளிப்புல வர முடியாது. அவர்கள் மீது நன்மையற்ற வாயு மண்டலத்தின் தாக்கம் ஏற்பட முடியாது அப்படின்னு பாபா மாயை வென்றவர்களாக ஆத்ம புருஷர்கள் இருக்காங்கன்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.